ரொம்ப ஆரோக்கியமான ஹோம்மேட் Boost எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு கப் தாமரை விதை மக்கானாவை வந்து எடுத்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து கலர் சேஞ்ச் ஆகிறப்ப எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் ஒரு கப்பு பாதாம், அரை கப்பு முந்திரி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அதில் வந்து ஒரு கப்பு நல்லா வந்து ஓட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த ஓட்ஸையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெறும் கடாயில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறப்ப நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அப்புறம் ஒரு கப்பு வால்நட் எடுத்துக்கிறேன். இந்த வால்நட்டையும் நம்ம அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் இனிப்புக்காக. அதுக்கப்புறம் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதுக்காக அதில் வந்து ஒரு கொக்கோ பவுடர் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் இதை சேர்த்து கொடுத்தா குழந்தைங்களுக்கு வந்து அந்த Boost ஃப்ளேவர் வந்து நல்லாவே கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மையாக அரைச்சிக்கணும். மையாக அரைச்சாதான் வந்து நமக்கு வந்து பாலில் வந்து அது நல்லா கரையும். ஸோ இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களோ யூஸ்வலாக வந்து ஒரு கிளாஸில் பாலில் இதில் Boost Horlicks லாம் எப்படி மிக்ஸ் பண்ணி குடிப்போமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இதில் நம்ம நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கோம், ஒயிட் சுகர் சேர்க்கல. அதனால் எல்லா வயசுக்காரங்களுமே இதை வந்து பாலில் கலந்து குடிக்கிறது அவங்க எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நீங்கள் பண்ணி வெளியிலையும் வச்சுக்கலாம். கம்மியான அளவு பண்ணிங்கன்னா வெளியில் வச்சு யூஸ் பண்ணி முடிச்சிடலாம். கொஞ்சம் அதிகமாக பண்ணால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ இந்த ஹோம்மேட் Boost பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக.